நீலகிரி மாவட்டம் முதுமலையில் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி விழாவில் 27 யானைகள் கலந்து கொண்டு வழிபாடு செய்த காட்சி பார்வையாளர்களை பரவசப்படுத்தும் விதமாக இருந்தது. முதுமலை சரணாலயத்தில் ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த ஆண்டு நடைபெற்ற கொண்டாட்டத்தில் சரணாலய காப்பகத்தில் பராமரிக்கப்பட்டு வரும் 27 யானைகள் கலந்து கொண்டன. முன்னதாக யானைகள் அனைத்தையும் மாயாற்றில் குளிக்க வைத்து சந்தனம், குங்குமம் கொண்டு அலங்கரித்து சரணாலயத்தில் உள்ள கோவிலுக்கு அழைத்து வந்தனர். மசினி மற்றும் பாரதி எனும் இரு யானைகள் மணி அடித்தவாறு கோவிலை 3 முறை வலம் வந்தன. 2 யானைகளும் கோவிலை வலம் வந்தபோது மற்ற யானைகள் ஒன்றாக தும்பிக்கையை தூக்கியவாறு பிளிர்ந்த காட்சி சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்தளித்தன. வழிபாடு முடிவடைந்ததை அடுத்து 27 யானைகளுக்கும் கரும்பு, வெல்லம், தேங்காய், பழ வகைகள் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியை காண உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி வெளிமாநில மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் வந்திருந்தனர். பின்னர் பழங்குடியின மக்களின் பாரம்பரிய இசையுடன் கூடிய நடன நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
யானை முகம் கொண்ட விநாயகருக்கு இந்த யானைகளெல்லாம் வந்து பூசை செஞ்சு கோயிலை சுற்றி மணி அடித்து இப்போ விநாயகருக்கு பூஜை பண்ணி இந்த விநாயகர் சதுர்த்தியை வந்து யானைகள் வந்து கொண்டாடுறத நாங்கள் வந்து முதல் தடவையாக வந்து இங்கே வந்து பார்த்தோம். ரொம்ப சந்தோஷப்படுறோம். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தியை வந்து நாங்கள் இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து ரொம்ப சிறப்பாக சந்தோஷத்தோடு கொண்டாடிட்டு இருக்கிறோம்.